ஒரு பிஸ்னஸ் பர்சன் கண்டிப்பாக மாதம் மாதம் இந்த ஒரு விஷயம் இமெயிலில் வருதா இல்லையான்னு நம்ம செக் பண்ணணும். இது என்ன அப்படின்னா கூகுள் பிஸ்னஸோட ப்ரொஃபைல் ரிப்போர்ட். நம்ம ப்ரொஃபைலை எத்தனை பேர் பார்த்துருக்காங்க. இது வந்து கேட்ரிங் சர்வீஸு. ஸோ அதனால் எத்தனை பேர் பார்த்துருக்காங்கங்கிறத விட ஃபஸ்ட்டு பதிமூணு கால்ஸ் வந்து ஆர்கானிக்காக வந்திருக்கு. மெசேஜ் எதுவுமே வரலை. எந்த இடத்துல இவங்க இருக்காங்க அப்படின்னா ஐம்பத்தி நாலு பேர் வந்து செக் பண்ணியிருக்காங்க. வெப்சைட் வந்து இன்டிகிரேட் பண்ணல, நம்ம இப்போ தான் இன்டிகிரேட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்த மாதம் வந்து இது ரிப்போர்ட் வந்துடும். எண்பத்தி ஏழு பேர் வந்து இந்த ப்ரொஃபைலை வந்து வியூ பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே ப்ளஸ் இங்கே ப்ளஸ் காட்டுது பார்த்தீங்களா பார்த்தீங்களா ஸோ இதெல்லாம் வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். ஸோ ஆர்கானிக்காக ஒரு பிஸ்னஸ் எப்படி க்ரோ பண்ணணும்னா ப்ராப்பராக இமேஜ் அண்ட் போஸ்ட் அண்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான சர்வீஸ், தேவையில்லாத விஷயங்கள்லாம் ரிமூவ் பண்ணிட்டா கூகுளே நம்மளோட பிஸ்னஸை அழகாக நம்ம டிஸ்ட்ரிக்டில் ப்ரொமோட் பண்ணிடும். சரிங்களா? இது வந்து பியூர் ஆர்கானிக். சரிங்களா? இதை பெய்டெல்லாம் நம்ம கிடை பண்ணவே கிடையாது. ஸோ உங்களோட பிஸ்னஸும் இந்த மாதிரி மாதம் மாதம் எவ்வளோ பேர் பார்க்குறாங்க, எத்தனை கால்ஸ் வருது, எத்தனை பேர் நம்ம ப்ரொஃபைலை பார்க்குறாங்க, இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பிஸ்னஸ் க்ரோ ஆகிட்டு இருக்கிறத நீங்களே பார்க்கலாம். சரிங்களா? Thank you.